நம்ம வேலைக்கு போயிட்டு வந்த உடனே இந்த நம்மளாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது அப்பா என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு செக் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த டாமும் ஜெரியும். நான் உள்ளே வந்துட்ட உடனே என்ன தின்றதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், வண்டியில் பொட்டியை திறக்கறேனா இல்லையா, பாக்ஸை திறந்தா ஸ்நாக்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பயங்கர பயங்கர நாலேஜு தீனி எல்லா விஷயத்துலேயும். இவங்க வந்து நம்ம நாயின்னு சொல்கிறோம், ஆனால் அந்த சின்ன குழந்தைங்க என்னென்ன பண்ணுதோ அத்தனையும் இவனுங்களும் பண்ணுவானுங்க. நான் வரும்போது எங்களுக்கு பலாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அதை மோப்பத்தை பிடிச்சிட்டு உள்ளேயே என்னை விடாமல் சரின்னு ஒரே ஒரு சொலையை குட்டி குட்டியாக எடுத்து, ஏன்னா ஒரு தடவை கொடுத்தா சண்டை நடக்கும், ரெண்டாவது தடவையும் ஒரு பேருக்காக கொடுக்கணும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆளுக்கு ஒரு வாய் கொடுத்தேன். ரெண்டு பேரும் வந்து டாம் வந்து எல்லா பழமும் சாப்பிடுவான். இந்த ஜெரி வந்து மாம்பழம் பலாப்பழம் மட்டும்தான் சாப்பிடுவான். சரின்னு அவனுக்கு மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு துண்டும் கொடுத்தேன். டாம் வாழைப்பழம், ஒரு செவ்வாழைப்பழம், நார்மல் வாழைப்பழம், குக்கும்பர், பொட்டோட்டோ எல்லாம் சாப்பிடுவான். ஜெரி வந்து ஒரு சிங்கிநாதம். அதனால் அவருக்கு வந்து மாம்பழமும் பலா சொலையும் மட்டும்தான் பிடிக்கும். பட் அதுவும் அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்றாங்க. அதனால் சும்மா ஒரு ஆசைக்காக ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்ண போகிறாங்க இந்த உலகத்தில் பிறந்துட்டு, ஏதோ நாலு தின்றுட்டு என்றைக்காவது ஒரு நாளைக்கு எல்லோரும் போக தான் போகிறோம். அதில் அவங்களோட ஆசை வந்து ஒரு பலா சொலை சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு கொடுக்கறது தான். சின்ன பசங்க தானே, நம்ம வீட்டு குழந்தைங்க மாதிரி தானே, சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணட்டும்.